வணக்கம். இன்னைக்கு வீடியோவுல நூத்தி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு பிறகு ஒரு அற்புதமான கிரக சேர்க்கை, ஒருத்தரோட வாழ்க்கைய இது போன்ற சில அற்புத நாட்களும் அற்புத கிரக சேர்க்கையும் தான் நம்மளோட வாழ்க்கையவே மாத்தி அமைக்கும். பல வருஷத்துக்கு அப்புறம் வரக்கூடிய சில அற்புத நாட்கள், அற்புத கிரக அமைப்புகள் தான் ஒருத்தரோட வாழ்க்கையில திடீர் அதிர்ஷ்டத்தையும் திடீர் யோகத்தையும் முன்னேற்றத்தையும் தரும். வாழ்க்கையோட உச்சத்துக்கு கொண்டுட்டு போய் நிறுத்தும். பொருளாதாரத்துல மிகப்பெரிய ஒரு மேம்பாடு அடைய வைக்கும். தீராத பல சிக்கல்களை தீர்க்க வச்சு அதுலயே அவனை சாதிக்க வைக்கும். எதுல சறுக்குனாங்களோ, எதுல அவர்கள் பின்னடைவு சந்திச்சாங்களோ, எதுல வீழ்ச்சி அடைந்தாங்களோ அதுலயே வெற்றி அடைய வைக்கக்கூடிய கிரக அமைப்பும் இது போல வரக்கூடிய அற்புத கிரக அமைப்புகள் தான். இந்த கிரக அமைப்புகள் எந்த கிரகத்தினால ஏற்படுது, எத்தனை நாள் இந்த கிரக சேர்க்கை நீடிக்குது? பொதுவா சொல்லுவோம், கடவுளின் கடைக்கண் பார்வை ஒரு நொடி பட்டுட்டாலே நம்ம மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைஞ்சிடலாம், சரித்திரம் படைத்திடலாம், சாதனை படைச்சிடலாம். அப்படிப்பட்ட ஒரு அதி உன்னதமான கிரக சேர்க்கை எவ்வளவு நாள் நடக்குதுங்கிறதான் பார்க்க போறோம். இந்த கிரக சேர்க்கையில பங்கு பெறக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா குரு, புதன், ராகு. குரு பகவான் நவ கிரகங்களில் பரிபூரண சுப கிரகம். ஒருவருக்கு திருமாங்கல்யத்தையும் சுப நிகழ்ச்சியும் நடத்தக்கூடியவர் குரு பகவான். ஒருத்தருக்கு விஐபிகளின் அறிமுகம் கிடைக்கணுமா, குருவின் ஆதரவு அவசியம். தங்கத்தையும் பண குவியல் பண மூட்டையையும் குறிக்கக்கூடியவர் குரு பகவான். குழந்தை பாக்கியத்தை தரக்கூடியவர் குரு பகவான். உங்களுக்கு எந்த விதமான சறுக்கலும் இல்லாத வாழ்க்கையை தரக்கூடியவர் குரு பகவான். அதனாலதான் குரு பார்த்தால் கோடி நன்மை, குரு பார்த்தால் கோடி புண்ணியம் அப்படின்னு எல்லாம் சொல்லக்கூடிய அவ்வளவு சிறப்பு வாய்ந்தவர் குரு. எப்பவுமே குருவின் ஒவ்வொரு நகர்வுகளும் ஒவ்வொரு மூமெண்ட்டுமே ரொம்ப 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 முக்கியம். ஒருத்தரோட ஜாதகத்துல குரு வலிமையா இருந்துட்டா அவர் அறுபது சதவிகித வெற்றியை இந்த குருவின் துணையால பெற்றிடலாம். மீதி எட்டு கிரகங்கள் அவர்களுக்கு நாற்பது சதவிகித வலிமையை தான் தரும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த குரு பகவான் இந்த யோகத்தில் பங்கு பெறுகிறார். இரண்டாவது நம்ம சொல்லக்கூடியது புதன். புதன் என்பவர் இளமையையும் கிரியேட்டிவிட்டியும் இன்னோவேஷனையும் தரக்கூடியவர். ஒருத்தர் சாதுரியமாக புத்தி கூர்மையோடு சமயோகித புத்தியோட எந்த முடிவை எடுத்தாலும் அதற்கு காரணமான கிரகம் புதன். குரு என்பவர் பிறவியில் ஞானத்தை தரக்கூடியவர். புதன் என்பவர் உங்களுடைய படிப்பினாலும் உங்களோட அனுபவத்தினாலும் உங்களுடைய சமயோகித புத்தியாலும் நீங்கள் எந்த முடிவை எடுத்தாலும் எந்த செயலை செய்தாலும் அதற்கு காரணமாக இருக்கக்கூடியவர் புதன். காதலை குறிக்கக்கூடியவர். யார் ஒருவருக்கு புதன் வலிமையா இருக்கோ அவர்கள் தான் தனித்திறமையால் மிகப்பெரிய பெயரையும் புகழையும் அந்தஸ்தையும் அடைவார்கள். அதே மாதிரி வரவு செலவுகள், கணக்கு வழக்குகள், ஆடிட்டர், சிஏ, அக்கவுண்ட்ஸ் பார்க்கக்கூடியவர்கள், ஒரு நிறுவனத்தில் இருக்கக்கூடிய அக்கவுண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட், இதையெல்லாம் குறிக்கக்கூடியவர் புதன். அடுத்தது மூன்றாவது கிரகம் ராகு. ராகு என்பவர் பிரம்மாண்டத்தை தரக்கூடியவர். எந்த விதமான செயல்களிலும் ஒருவர் பிரம்மாண்டமான எண்ணத்தையும் சிந்தனையையும் ஆசையையும் முயற்சியையும் செய்வதற்கு ராகு தான் காரணம்.
இந்த ராகு கேதுவுல ராகு என்பவர் தலையையும் கேது என்பவர் வால் பகுதியையும் குறிக்கக்கூடியவர். அப்ப ராகு அப்படின்னாலே பிரம்மாண்டம். அதனாலதான் ராகுங்கிறது பாம்பின் தலையை குறிக்கும். ஒரு சின்ன பாம்பு எவ்வளவு பெரிய இரையை கூட, எவ்வளவு பெரிய உயிரினத்தை கூட ஈஸியாக விழுங்கக்கூடிய சக்தி பெற்றது. நூத்தி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு பிறகு இந்த யோகம் வருதுன்னு சொல்றோமே, ஏன் அப்படின்னா புதன் பொதுவாக முப்பது நாள் ஒரு ராசியில் இருக்கக்கூடியவர். ஆனா இப்ப புதன் எழுபத்தி ஏழு நாட்கள் ஒரே ராசியில் இருந்து இந்த யோகத்தில் பங்கு பெறுகிறார். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நாள் பிப்ரவரி மாதம் மூன்றாம் தேதி தொடங்கி ஏப்ரல் பத்தாம் தேதி வரைக்கும் எழுபத்தி ஏழு நாட்கள் புதன் ஒரே ராசியில் கும்ப ராசியிலேயே இருக்க போறார். கும்ப ராசியில் ஏற்கனவே ராகு இருக்கிறார். அங்கே புதன் பிப்ரவரி மூன்றாம் தேதி வந்து எழுபத்தி ஏழு நாட்கள் அங்கே இருக்கும் பொழுது குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து புதனையும் ராகுவையும் பார்க்க போறார். மிதுன ராசி என்பது புதனின் வீடு. புதனுக்கு மிதுனம் கன்னின்னு ரெண்டு வீடு. அதுல மிதுன ராசியிலிருந்து குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால் கும்ப ராசியில் இருக்கும் புதனையும் ராகுவையும் பார்க்க போறாங்க. இதை விட இன்னொரு விசேஷமும் இருக்கு. குரு எந்த நட்சத்திரத்துல அமர்ந்து பார்க்கிறாருன்னா, குரு தன்னுடைய நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்தில் அமர்ந்து இந்த புதனையும் ராகுவையும் பார்க்கிறார். இந்த புதனும் ராகுவும் அமர்ந்திருக்கும் வீடு சனியின் வீடான கும்ப ராசி. இந்த கிரக சேர்க்கை தான் உங்களுக்கு அபரிமிதமான வளர்ச்சியையும் அசுர வளர்ச்சியையும் வெற்றியையும், என்ன விஷயங்கள்ல இவ்வளவு நாள் தடையா இருந்துச்சு, எது நடக்கல, நான் எத்தனையோ முயற்சி பண்ணிட்டேன் குருஜி, ஆனா என்னுடைய வாழ்க்கையில எந்த சிக்கலுமே சரியான பாட்டை காணோம். ஒண்ணு போனா ஒண்ணு, ஒண்ணு போனா ஒண்ணுன்னு தொடர்ந்து பிரச்சனை, அடி மேல அடி. வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு கடுமையான காலகட்டத்தை நான் சந்திக்கல அப்படின்னு நினைத்தவர்கள் கூட உங்களோட திறமையாலும் உங்களோட புத்தி கூர்மையாலும் உங்களோட கிரியேட்டிவிட்டினாலும் நீங்க இவ்வளவு நாள் கத்துக்கிட்டதும் நீங்கள் படித்ததும் இந்த உலகமும் சமுதாயமும் குடும்பமும் நட்பும் உறவுகளும் உங்களுக்கு கத்து கொடுத்ததை வைத்து எப்பேற்பட்ட சிக்கலையும் தீர்ப்பதற்கு தான் குருவின் பார்வை இந்த புதனுக்கு இருக்கிறது. குரு புதனின் வீட்டிலிருந்து பார்க்கிறார். பத்தும் பத்தாததுக்கு பிரம்மாண்டமான எண்ணத்தையும் திட்டத்தையும் செயல்களை நிறைவேற்றுவதற்கு குருவுக்கு இந்த ராகுவின் ஆதரவும் கிடைக்கிறது. இந்த காலகட்டத்துல சிக்கலை சரி செய்யாம நம்ம எப்ப பிரச்சனையை சரி செய்வோம் அப்படிங்கிற முடிவோட தான் நீங்க இனி ஒவ்வொரு நாளையும் அணுகணும். எழுபத்தி ஏழு நாட்கள் என்பது பெரிய அளவுல உங்களுக்கு பயன் தரும். பொதுவா சில அரிய கிரக நிகழ்வுகள் ரெண்டு நாள் இருக்கலாம், மூணு நாள் இருக்கலாம், அல்லது நாலு நாள் இருக்கலாம். ஆனால் இந்த அற்புதமான கிரக சேர்க்கை எழுபத்தி ஏழு நாட்கள் இருக்கு. இது உங்கள் வாழ்க்கையில் எந்த சிக்கலையும் தீர்க்க முடியாத சிக்கல்னு நீங்க நினைச்சதையும் ஊர் உலகம் சொன்னதையும் உங்க குடும்பம் சொன்னதையும் நீங்க எல்லாவற்றையும் தவிடுபொடி ஆக்கிவிட்டு மிக பெரிய அளவில் எல்லா சிக்கலையும் சரி செய்து வெற்றி கணக்கை தொடங்குவீர்கள். வெற்றி பாதையில், வாழ்க்கையில் வெற்றி பாதையில் பயணம் செய்யும் ஒரு அமைப்பை இந்த எழுபத்தி ஏழு நாட்கள் உங்களுக்கு தரும். அப்படிப்பட்ட இந்த அற்புத கிரக சேர்க்கை யாருக்கு பலனை தருதோ இல்லையோ, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு அற்புதமான மாற்றத்தை உறுதியாக தரும். வலிமை பெற்ற ராசி நீங்க. நேர்மையா இருந்தது தவறா, அடுத்தவர்களுக்கு உதவியாக இருந்தது தப்பா அப்படின்னெல்லாம் உங்களுக்கு வெறுப்பு கூட ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் இந்த அரிய கிரக சேர்க்கை உங்களுக்கான வாழ்க்கையை தரும். இந்த காலகட்டத்திலிருந்து உங்களுக்காக நீங்கள் வாழும் ஒரு அற்புத யோகம் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும். இந்த எழுபத்தி ஏழு நாட்கள் மட்டும் நெகட்டிவாக பேசக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் அவர்களிடத்திலிருந்து விலகி இருங்கள். உன்னால இது பண்ண முடியாது, உனக்கெல்லாம் இது கிடைக்காது, நீ போய் சிக்கிக்காத, நீ போய் மாட்டிக்காத, உனக்கு ஏன் இந்த வேலை, ஏற்கனவே நீ அதை செஞ்சு இதை செஞ்செல்லாம் மாட்டிக்கிட்ட, இதெல்லாம் பண்ணிதான் நீ சிக்குன, பத்தாதா அப்படின்லாம் பேசக்கூடியவர்கள்ட்ட விலகிருங்க. போனை எடுத்தாலே நெகட்டிவா பேசுற நபர்களோட போன் காலை பிளாக் பண்ணிடுங்க. எழுபத்தி ஏழு நாள் தான், அதுக்கப்புறம் அவங்க பிளாக் எடுத்து விட்டுட்டு பேசிக்கலாம். இந்த அற்புதம் உங்கள் வாழ்க்கையில எந்தெந்த திருப்பங்களையும் எந்தெந்த முன்னேற்றத்தையும் எந்தெந்த மாற்றத்தையும் தரும் அப்படிங்கிறது மாறுபடும் இல்லையா? அதைத்தான் இப்ப நம்ம ஒன் பை ஒன் இதுல பார்க்க போறோம். இந்த சேனலை நான் இப்பதான் பாக்குறேன், இதுக்கு முன்னாடி நான் இந்த சேனலை பார்க்கல அல்லது பார்த்தேன் அப்படின்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்களான்னு பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுக்கும்போது நம்ம போடக்கூடிய இந்த மாதிரியான அற்புத கிரக சேர்க்கைகள், அரிய ராசி பலன்கள், கோவில் விழாக்கள், சில சூட்சும பரிகாரங்கள், சூட்சும வழிபாடுகள், ஜோதிடத்தில் நிறைய லாஜிக்லாம் இருக்கு. அந்த லாஜிக் போன்ற வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். நம்பிக்கையோடு நான் ஜெயித்திடுவேன், நான் வெற்றி அடைஞ்சிடுவேன், என் சிக்கல் சரியாயிடும். இந்த எழுபத்தி ஏழு நாட்கள் என் குல தெய்வத்தின் ஆசீர்வாதத்தாலும் என் இஷ்ட தெய்வத்தின் ஆசீர்வாதத்தாலும் நான் நிச்சயமாக எல்லா விதமான துன்பம் துயரத்திலிருந்தும் வெளியில் வந்துடுவேன் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு வீடியோவுக்கு கீழே போய் கமெண்ட் பாக்ஸ்ல உங்களோட ஆதரவு, உங்களோட வெற்றிக்கு இந்த வீடியோ உதவுங்கிற நம்பிக்கையோடு ஆம் அப்படின்னு பதிவிட்டுட்டு இந்த வீடியோவை நீங்க தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை நீங்க நேரடியாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கோ ரிலேட்டிவ்ஸ்க்கோ யாருக்கு ஷேர் பண்ணணும்னு நினைச்சா கூட நீங்க வாட்ஸ்அப் வழியா பண்ணலாம், ஃபேஸ்புக் வழியாவோ ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் போன்ற சோசியல் மீடியா வழியா ஷேர் பண்ணலாம். அல்லது நீங்க வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைக்கலாம், ஃபேஸ்புக் குரூப்ல கூட நீங்க ஷேர் பண்ணி உதவிகரமா இருக்கலாம். அதுக்கு வீடியோவுக்கு கீழே ஷேருங்கிற ஒரு பட்டன் இருக்கும், அதை பிரஸ் பண்ணீங்கன்னாவே எல்லா ஆப்ஷன் வழியாகவும் நீங்க ஷேர் பண்ணி மற்றவர்களுக்கும் வழிகாட்டியாகவும் அவர்கள் வாழ்க்கையில் வெற்றி அடைவதற்கு உறுதுணையாகவும் இருக்க முடியும். ஏழையா வாழ்ந்தாலும் நடுத்தர வாழ்க்கை வாழ்ந்தாலும் பணக்கார வாழ்க்கை வாழ்ந்தாலும் சரி, ஆனா தலை நிமிர்ந்து வாழணும், நம்ம தலை சிறந்த வாழ்க்கை வாழணும், எங்கேயுமே எந்த ஒரு குறுக்கு வழியும் கடைபிடிக்க கூடாது அப்படின்னு எப்பவுமே அதை வாழ்க்கையின் கொள்கையா வச்சு செயல்படக்கூடிய தனுசு ராசிக்கு இந்த யோக காலம் உங்கள் அதிர்ஷ்டத்தையும் அற்புதத்தையும் ஆக்டிவேட் செய்யும். உங்கள் தடைகளையும் தாமதத்தையும் உடைத்தெறியும் ஒரு உன்னதமான யோக காலமாக இருக்க போகுது. தனுசு ராசிக்காரங்க நேர் வழியில பயணம் செய்யறதுனாலேயே எத்தனையோ ஏமாற்றம், வீண் பழி, அவதூறுகள், நயவஞ்சகமான செயல்களால் பாதிக்கப்படுவது அல்லது துரோகங்களால் நீங்கள் நிலைகுலைந்து போவது, இப்படி பல்வேறு துன்பத்தையும் துயரத்தையும் கண்ணீரையும் தொடர்ந்து அனுபவிக்கக்கூடியவர்கள். ஆனா உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே நம்பிக்கை தான் உங்களை இன்னைக்கு வரைக்கும் வாழ வைக்குது. அது தன்னம்பிக்கையும் தைரியமும், கடவுள் நம்மளை நிச்சயமாக மீட்டு கொண்டுட்டு வருவாருங்கிற அந்த நம்பிக்கை. அந்த தன்னம்பிக்கையும் தைரியமும் தான் உங்கள் வாழ்க்கையில் உங்களை நிச்சயமான ஒரு வெற்றியை நோக்கி பயணம் செய்ய போது. உங்கள் கனவு நனவாகக்கூடிய ஒரு யோகத்தை நீங்கள் வணங்கிய இறைவன் உங்களுக்காக ஏற்படுத்தி தருவதுதான் இந்த யோக காலங்கள். இந்த யோகத்தில் முக்கிய பங்கு வகிப்பது உங்க ராசிநாதனான குரு. எங்கே அமர்ந்து? ஏழாம் இடத்தில் அமர்ந்து, எந்த நட்சத்திரத்தில்? தன்னுடைய நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்தில் அமர்ந்து அவர் ஏழாம் அதிபதியான புதனையும் பத்தாம் அதிபதியான புதனையும் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கும் பொழுது பார்க்கிறார். மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம். அங்கே ராகு பகவான் இருக்கிறார். முயற்சிகள் பிரம்மாண்ட வெற்றியை தரும். ஏன்னா ராகு பிரம்மாண்ட கிரகம். சரி, இந்த யோகங்கள், இந்த கிரக அமைப்புகள் தனுசு ராசியில எந்த நட்சத்திரத்துக்கு அதிகமா வேலை செய்யும் அப்படின்னா மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம் ஒன்னாம் பாதம். இதுல எதுல பிறந்திருந்தீங்கனாலும் இந்த யோகம் சிந்தாமல் சிதறாமல் கிடைக்கும். ஏன்னா உங்க ராசிநாதன் குருவாலும் ஏழாம் இடத்திற்கும் பத்தாம் இடத்திற்கும் அதிபதியான புதனாலும் பிரம்மாண்டத்தை குறிக்கக்கூடிய ராகுவாலும் நிகழ்வதால் இது நட்சத்திரத்தின் அடிப்படையில் கிடையாது, ராசியின் அடிப்படையில் நடக்கும். அப்ப ராசிநாதன் குரு இதில் பங்கு பெறுவது உங்களுக்கு கூடுதல் வலிமை. ஏழாம் இடம் என்பது வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய இடம். அப்ப திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் அமையும். திருமண உறவில் இருந்த சிக்கல் சரியாகும். பிரிந்த தம்பதியர் ஒன்று சேரலாம். குடும்ப நல நீதிமன்றத்தில் நடக்கக்கூடிய ஃபேமிலி லீகல் டிஸ்பியூட்ஸ் எல்லாமே இப்போ உங்களுக்கு சால்வ் ஆகும். ஃபேமிலி மீண்டும் இணைந்து வாழக்கூடிய ஒரு அற்புதம் நடக்கும். பிரிந்த தம்பதியர் மட்டுமல்ல, பிரிந்த பிசினஸ் பார்ட்னரும் மீண்டும் ஒன்று சேரலாம். பிசினஸ் பார்ட்னரோடு இருந்த டிஸ்பியூட் இப்பொழுது உங்களுக்கு சால்வ் ஆகும், அல்லது அவர்களோடு இணைந்து மீண்டும் தொழிலை தொடர்ந்து நடத்தலாம். இதையெல்லாம் இந்த ஏழாம் இடத்தில் இருக்கும் குரு ஏழாம் அதிபதியை பார்ப்பதால் நடக்கும். பத்தாம் அதிபதியும் உங்களுக்கு புதனே. அப்ப புதனையும் குரு பார்ப்பதால் தொழிலில் நவீன யுக்தியை, நவீன வளர்ச்சியை, நவீன மாற்றத்தை, நவீன தொழில்நுட்பத்தை நீங்கள் புகுத்தலாம்ங்கிற எண்ணம், நீண்டகால கனவு, ஆசை நடக்கும். அது பொருளாதாரம் சார்ந்து ஏதாவது உங்களுக்கு பணம் சார்ந்த பிரச்சனைனால அதை செய்ய முடியல, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியலையா, இப்போ அதற்கான நிதி ஆதாரம் கிடைக்கும். லோனாகவோ, இன்வெஸ்டர் வழியாகவோ, தொழில் வியாபாரத்துல வராக்கடன் வருவதின் வழியாகவோ, அல்லது புதிய ஆர்டர்ஸ் நிறைய வருவதின் வழியாகவோ உங்களுக்கான நிதி ஆதாரம் மேம்படும். பத்தாம் அதிபதியை எப்பொழுதெல்லாம் உங்கள் ராசிநாதன் பார்க்கிறாரோ அப்பொழுதெல்லாம் புதிதாக தொழில் தொடங்கும் எண்ணம் அதிகரிக்கும்.
தொழிலை விரிவுபடுத்தும் எண்ணம், வியாபாரத்தை பெரிதுபடுத்தும் ஆசை, இது எல்லாமே நடக்கும். வேலையில நிறைய பேருக்கு ப்ரமோஷன் கிடைக்கிறது இந்த காலகட்டத்துல, இன்கிரிமெண்ட் கிடைக்கிறதும் இந்த காலகட்டத்துல. ஏதாவது இன்சென்டிவ் பெண்டிங் இருக்கு, அரியர் தொகை ஏதாவது வராம இருக்குன்னா அதையெல்லாம் நீங்கள் பெறுவதற்கும் இந்த காலகட்டம் உதவிகரமாக இருக்கும். ஏதாவது டிரான்ஸ்பர் எதிர்பார்க்கிற ரொம்ப நாளா இழுபறியா இருக்கா, இந்த காலகட்டத்துல கிடைக்கும். வேலை மாறணும்னு நினைக்கிறீங்களா, கம்பெனி மாறணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்கெல்லாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு பெரிய அளவுல சப்போர்ட் பண்ணும். கடந்த காலங்கள்ல தொழில் மந்தமா இருக்கு, வியாபாரத்துல விறுவிறுப்பு இல்ல, சரக்கு தேங்கி கிடக்குது, இது எல்லாத்தையுமே மறந்துடுங்க. பத்தாம் அதிபதிக்கு குருவின் பார்வை கிடைக்குது. அதுவும் பத்தாம் அதிபதியோட புதனின் வீட்டில் அமர்ந்துதான் குரு பார்க்கிறார், தன் நட்சத்திரத்தில் அமர்ந்து. கண்டிப்பாக தொழில் சார்ந்த சிக்கல், தடை, தாமதம், வரா கடன், வேலையாட்கள் பிரச்சனை, வேலையாட்களால் தொந்தரவு, வேலையாட்கள் கிடைக்கல, அல்லது இயந்திரங்கள் அதிகமா வேலை வைக்குது, அல்லது சாப்ட்வேர் சப்போர்ட் பண்ணல, எங்களோட வெப்சைட் கூட எங்களுக்கு சரியா சப்போர்ட் பண்ணல அப்படின்னா இது எல்லாத்தையும் சரி செஞ்சுக்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு ஒத்துழைப்பை தரும், உங்களை வேகமாக வளர வைக்கும், வியாபாரத்தில் தொழிலில் அசுர வளர்ச்சியை காண்பிக்கும், அற்புதமான வாடிக்கையாளர்களை கொண்டுட்டு வந்து அறிமுகப்படுத்தி வைக்கும், தொழிலில் பல்வேறு விதமான நபர்களின் அறிமுகம் முன்னேற்றத்தை ஏற்றத்தை தரும், உங்களுக்கான வேகம் அதிகரிக்கும், வேகமாக செயல்படுவீர்கள், தீராத எந்த சிக்கலையும் சரி செய்து கொள்வீர்கள். தனிப்பட்ட வாழ்க்கையாக இருக்கலாம், தொழில் வியாபாரம் வேலை சம்பந்தப்பட்டதா இருக்கலாம், பொது வாழ்க்கையாக இருக்கலாம், அரசியலில் இருக்கலாம், அல்லது கலைத்துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம். அதே மாதிரி விவசாயத்தில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு நீண்ட காலமாக விவசாயத்தில் பெரிய லாபம் கிடைக்கலையா, இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யும் விவசாய சாகுபடி, அல்லது இப்ப ஏதாவது பயிர் அறுவடைக்கு காத்துட்டு இருக்கு, அல்லது நீங்க ஏதாவது வேளாண் பொருட்களை நீங்க வந்து இப்ப இருப்பு வச்சிருக்கீங்கன்னா அது எல்லாமே இப்ப நல்ல விலைக்கு விற்பனையாகும். அதன் வழியாக லாபம் அதிகரிக்கும். கடந்த காலங்களில் ஏற்பட்ட கடனும் நஷ்டத்தையும் ஈடு செய்யும் ஒரு அற்புதம் இந்த யோகத்தில் உங்களுக்கு நடக்கும். ஏதாவது பிசினஸ் டிஸ்பியூட் இருக்கு, அது லீகல் கேஸா இருக்கலாம், கவர்மெண்ட் சர்டிபிகேட் இஷ்யூவா இருக்கலாம், கவர்மெண்ட் நோட்டீஸா இருக்கலாம், அதை எல்லாவற்றையும் ரொம்ப லாவகமாக சரி செய்து கொள்ளக்கூடிய ஒரு உன்னதமான வாய்ப்பு கிடைக்கும். ஒரு சிலருக்கு அரசு அதிகாரிகளே உறுதுணையாக இருந்து உங்கள் சிக்கலை சரி செய்து தருவார்கள். ஒரு சிலருக்கு அரசின் தொந்தரவுகள், அரசினால் ஏற்பட்ட பாதிப்புகள், அவர்களால் ஏற்பட்ட விரயங்கள் தவிர்க்கப்படும். நிறைய பேருக்கு அது போன்ற நடவடிக்கைகள் இப்பொழுது அரசாங்கமே வாபஸ் பெறக்கூடிய ஒரு உன்னதமும் நடக்கும். ரொம்ப நாளா வரன் அமையல, வரன் பாக்குறோம் கிடைக்கல, திருமணமே நடக்கல, திருமணம் கை கூடல, வயசு கூடிட்டே போகுது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கும் இந்த காலகட்டத்தில் ஏழாம் அதிபதியை ஏழிலிருந்து குரு பகவான் பார்க்கிறார். அவர்தான் திருமாங்கல்யத்தை, தங்கத்தை, மஞ்சளை குறிக்கக்கூடியவர் உங்கள் ராசிநாதன். அப்ப உறுதியாக உங்களுக்கு திருமணம் கைகூடும். இந்த காலகட்டத்தில் நல்ல வரன் உங்களை தேடி வரும் ஒரு உன்னதமான காலமாக இருக்கும். குரு ராகுவையும் பார்ப்பதால் வெளிநாடு சார்ந்த முயற்சிகள் பலனை தரும். அது படிக்க போறது, வேலைக்கு போறது, ஏற்றுமதி செய்யறது அல்லது இறக்குமதி செய்யறது, அல்லது ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த நிறுவனத்தில் வேலை செய்வது, கப்பல் கட்டும் தொழில் செய்யக்கூடியவர்கள், கப்பல் நிறுவனத்தில் வேலை செய்யக்கூடியவர்கள், கப்பலில் வேலை செய்யக்கூடியவர்கள், விமான நிறுவனத்தில் விமானத்தில் வேலை செய்யக்கூடியவர்கள் எல்லோருக்குமே ஏற்றம் தரும் காலம். இந்த எழுபத்தி ஏழு நாளை திட்டம் போட்டு சரியாக மூவ் பண்ற எல்லாருக்குமே வெற்றி கிடைக்கும். தனுசு ராசிக்கு எப்பவுமே வெற்றியை உறுதி செய்யக்கூடிய கிரகம் அப்படின்னா அது சுக்கிரன். ஏன்னா பதினோராம் இடத்திற்கு அதிபதி சுக்கிரன் தான். சுக்கிரனோட அதிபதி தான் மகாலட்சுமி. அப்ப அஷ்ட ஐஸ்வர்யமும் பதினாறு செல்வமும் என் வாழ்க்கையில வேணும் அப்படின்னா தனுசு ராசி அல்லது தனுசு லக்னத்தில் பிறந்தவர்கள் லக்ஷ்மி வழிபாடை கட்டாயம் செய்யணும். லக்ஷ்மி வழிபாடு செய்வதில் ரொம்ப ரொம்ப முக்கியம் தாமரை பூ, மல்லிகை, வில்வம், நெய், இது எல்லாமே லக்ஷ்மிக்கு மிக மிக பிடித்தது. அப்ப உங்களோட வழிபாட்டில் இதை இணைத்தாலே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரம், உங்களுக்கு என்ன கோரிக்கை உடனடியாக நிறைவேறணும், லக்ஷ்மியிடம் நீங்க என்ன பிரார்த்தனையை உடனடியாக வைக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதை வீடியோக்கு கீழே இருக்கிற கமெண்ட்ல போய் பதிவிடுங்கள். நான் உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரமும் உங்களோட கோரிக்கையையும் உலகின் முதல் அஷ்டலக்ஷ்மி நவகிரக திருக்கோவில கருவறையில லக்ஷ்மியிடம் சமர்ப்பிக்கிறேன். நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கை இன்னொருவர் வழியாக வைக்கும் பொழுது, கடவுள் நான் எனக்காக கேட்காம உங்களுக்காக கேட்கும் பொழுது நிச்சயமாக அதை நிறைவேற்றி தருவார். இன்னொரு விஷயம், மகாலட்சுமி உபாசகராகிய நான் மகாலட்சுமியிடம் கேட்பது இன்னும் சிறப்பாக இருக்குங்கிறதுனால உங்களுக்கு லாபத்தையும் ஆசையையும் நிறைவேற்றி தரக்கூடிய லக்ஷ்மியிடம் உங்கள் சார்பாக பிரார்த்தனையை லக்ஷ்மியின் பாதத்தில் சமர்ப்பிக்கிறேன். அதுக்கு வீடியோக்கு கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல பெயர், ராசி, நட்சத்திரம், உங்களோட உடனடி கோரிக்கை அல்லது உங்களோட வேண்டுதல், உங்களோட பிரார்த்தனையை பதிவிடுங்கள். பதினோராம் இடம் அப்படிங்கிறது எப்பொழுதுமே ஒருவரோட ஆசையை நிறைவேற்றும், ஒருவருடைய வளர்ச்சியை உறுதி செய்யும். ஜாதகத்துல பத்தாம் இடம் சிறப்பாளினாலும் சரி, பதினோராம் இடம் மட்டும் வலுவாக இருந்துட்டா அவர் வாழ்க்கையில நிம்மதியா இருப்பார். அவருக்கு தேவையானது தேவையான நேரத்தில் தேவையான விதத்தில் கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு யோகம் எல்லோருக்குமே தேவை. அதிலும் தனுசு ராசி தனுசு லக்னக்காரர்கள் நிறைய கஷ்டத்தை தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கீங்க. நிறைய பேருக்கு குடும்பத்தின் ஆதரவு கிடைக்கல, கூட இருக்கிற நண்பர்கள் உதவி செய்யல, உறவுக்காரங்க ஆதரவா இல்ல. ஏன் ஆதரவா இல்லாட்டி பரவாயில்ல, அவங்க ஏதாவது ஒண்ணு பிரச்சனையை கொடுத்துட்டே இருக்காங்க, குத்தி காட்டி பேசுறாங்க, இதுவோ ஒரு தொந்தரவை செஞ்சுட்டே இருக்காங்க. என் வாழ்க்கையில நிம்மதியை குறைக்கிறதுக்கு எப்பவும் ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுத்துட்டே இருக்காங்கன்னா அதை எல்லாம் சரி செய்யறதுக்கு தான் பதினோராம் அதிபதியின் வழிபாடு முக்கியம். அதுவும் உங்க ராசிநாதன் உங்க ராசியையும் பார்க்கிறார், முயற்சி ஸ்தானமான மூணாம் இடத்தையும் பார்க்கிறார். அப்ப எல்லா விதமான முயற்சிகளும் வேலை செய்யும். அப்படின்னா நீங்க பிரச்சனையை தீர்த்துக்கணுமா, கடனை தீர்க்கணுமா, வீடு கட்டணுமா, இடம் வாங்கணுமா, தொழில் தொடங்கணுமா, வியாபாரத்தை விரிவுபடுத்தணுமா, புதிதா வேலைக்கு போகணுமா, வேலையில டிரான்ஸ்பர் வேணுமா, ப்ரமோஷன் வேணுமா, இன்கிரிமெண்ட் வேணுமா, அல்லது நிறுவனம் மாறணுமா, நல்ல பள்ளி கல்லூரிகளை படிக்கணுமா, அல்லது வெளிநாட்டுக்கு போகணுமா, கலைத்துறையில சாதிக்கணுமா, அரசியலில் மிகப்பெரிய இடத்துக்கு வரணுமா, விவசாயத்தில் வெற்றி அடைய வேண்டுமா, விளையாட்டு வீரர் வீராங்கனைகள் நீங்க நினைத்த ஒரு போட்டியில் கலந்து கொண்டு பரிசை பெறணுமா, இதை எல்லாவற்றையும் பெறுவதற்கு நீங்க ஆசைப்படணும், நீங்க முயற்சி செய்யணும். அப்ப முயற்சி ஸ்தானத்தை பார்ப்பதால் முயற்சிக்கு உங்களுக்கு வலு கிடைக்கும். நீங்க ஐம்பது சதவீத முயற்சி செய்றீங்கன்னா கடவுள் நூறு சதவீத முயற்சி அங்கே போடுவார். அந்த உழைப்புக்கு அவர் உறுதுணையாக இருப்பார். அப்ப இந்த காலகட்டம் உங்களுக்கு தீராத சிக்கலை, இடியாப்ப சிக்கலை கூட மிக மிக எளிமையாக, லாவகமாக, சாதுரியமாக சரி செய்து கொள்ளும் ஐடியாவும் கிடைக்கும், வாய்ப்பும் கிடைக்கும், அமைப்பும் இருக்கு. கிரகங்களின் சஞ்சாரமும் யோகமும் ராசிநாதனின் தன்மையும் சிறப்பாக ஒரு சேர வந்திருப்பதால் இந்த மூன்றும் ஒன்று சேரும் இந்த எழுபத்தி ஏழு நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் நிரந்தரமான வெற்றியையும் நீடித்த புகழையும் குறைவில்லாமல் தரும். நீங்க எப்பவுமே ஒரு வலிமையா இருக்கணும், ஒரு நல்ல முடிவை எடுக்கணும். எந்த இடத்திலையும் நான் தயங்கி நின்றக்கூடாது, எனக்கு எந்த சறுக்கலும் வரக்கூடாது, எந்த பின்னடைவும் ஏற்படக்கூடாது. யாரோட கண் திருஷ்டியும் யாரோட பில்லி சூன்யமும் யாருடைய ஏச்சுக்கும் பேச்சுக்கும் எந்த விதத்திலும் ஆளாகாமல் என்னோட பயணம் வெற்றியாகவே தொடர்ந்து நடக்கணும்னா உங்களுக்காகவே பாம்பன் சுவாமிகள் பிரத்யேகமாக அருளி இருக்கக்கூடிய அந்த பந்தத்திற்கு பெயர் சதுரங்க பந்தம். சதுரங்க விளையாட்டில் எப்படி எத்தனை விதமான சூழ்ச்சிகள் செய்தாலும் மிக அருமையாக லாவகமாக காய் நகர்த்தினால் வெற்றி பெறலாமோ, அதுபோல எப்பேற்பட்ட சிக்கல் உங்களை சுத்தி வந்தாலும், எப்பேற்பட்ட சிக்கல் உங்களை வலைப்பின்னல் போல உங்களை நெருக்கினாலும் அதிலிருந்து வெற்றி அடைவதற்கு இந்த சதுரங்க பந்தம் பிரம்மாண்டமாக உதவும். பார்த்தாலே யோகம் தரக்கூடியது இந்த சதுரங்க பந்தம். இதை வீட்டு பூஜை அறையில், தொழில் செய்யும் இடத்தில், வியாபாரம் செய்யும் இடத்தில், அலுவலகத்தில் வைத்து நீங்கள் வியாழந்தோறும் நெய் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது உங்கள் தடைகள் நீக்கப்படும், அதிர்ஷ்ட வாய்ப்புகளை இது கவர்ந்து தரும். உங்களுக்கான எல்லா தடைகளையும் நீக்கி சகல தோஷ நிவர்த்தியை தரக்கூடிய இந்த சதுரங்க பந்தம் நமது அலுவலகத்தில் நீங்கள் பெறுவதற்கு ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கான வெற்றி வசமாகும், உங்களுக்கான தடைகள் நீங்கும், எல்லா விதமான காரியங்களிலும் இனி வெற்றி தான் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்ற எண்ணத்திலேயே இதை நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கேன். உங்கள் பதினோராம் இடத்திற்கு அதிபதியான மகாலட்சுமி மனதார பிரார்த்தனை செய்து உங்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களும் பதினாறு செல்வங்களும் குறைவில்லாமல் கிடைக்க வேண்டும் என்று வழிபாடு செய்து இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். உங்களைப் போல் பல தனுசு ராசி தனுசு லக்னத்தில் பிறந்தவர்கள் பல்வேறு இன்னல்களில் சிக்கி தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் உறுதியாக அவருக்கு உறுதுணையாக இருங்கள். அதற்கு இந்த வீடியோவை வீடியோவுக்கு கீழே இருக்கிற ஷேர் பட்டன் வழியாக ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Facebook, Facebook group, WhatsApp, WhatsApp group, Instagram, Twitter எல்லாவற்றிலுமே நீங்க ஷேர் பண்ணி உதவி செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இதே போல் இன்னொரு சிறந்த சந்தர்ப்பத்தில் நாம் மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.